Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில், அதுவும் இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு லஞ்ச் காம்போ தாங்க பார்க்க போகிறோம். திருநெல்வேலி ஸ்பெஷல் சொதி குழம்பும் அது தொட்டு சாப்பிட்ற மாதிரியான இஞ்சி துவையல் ரெண்டுமே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த சொதி குழம்பை நீங்கள் சுட சுட சாதத்தில் ஊற்றி பிசைஞ்சும் சாப்பிடலாம். இடியாப்பம், ஆப்பம், இட்லி, தோசை, சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்றதுக்குமே ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த சொதி குழம்புக்கு சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றப்ப இந்த இஞ்சி துவையல் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா உருளைக்கிழங்குல மசால் மாதிரி செஞ்சு சாப்பிட்டாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க இந்த சொதி குழம்பும் இஞ்சி துவையலும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த சொதி குழம்பு பண்ணுறதுக்காக முதல்ல பாசிப்பருப்பை வேக வச்சுக்க போகிறோம். அதுக்காக அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பை குக்கரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த கழுவுன பருப்பில் எடுத்த கப்லேயே மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் மஞ்சள் தூளாம் போட வேண்டாம். இப்போ இதை குக்கரை மூடிட்டு ப்ரெஷர் வச்சு ஒரு மிதமான தீயில மூணுலேருந்து அஞ்சு விசில் பருப்பு நல்லா குழைவாகிற அளவுக்கு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு நல்லா பக்குவமாக வெந்துருச்சு. பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். ரொம்ப மலர்ந்தெல்லாம் வேகக்கூடாது, அது மாதிரி ரொம்பவும் குழைவாக வேகக்கூடாது. இந்த அளவுக்கு வெந்தா சரியாக இருக்கும். இப்போ இதை எடுத்து தனியாக வச்சுருங்க. இப்போ குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடுவோம். இப்போ அடுத்ததாக சொதி குழம்புக்கு காய்கறிகள் வேக வச்சுக்க போகிறோம். அதுக்காக ஒரு பாத்திரத்தில் முதல்ல சேர்க்க போகிறது பூண்டு பல். ஒரு எட்டு பல்லு பூண்டை பாதி பாதியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்ப பொடுசாக நறுக்கக்கூடாது. அடுத்தது இங்கே வந்து கிரான்பெரின்னு சொல்லுவாங்க, அது வந்து ஒரு முக்கால் கப்பு சேர்த்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பட்டர் பீன்ஸ் சேர்த்துக்கலாம். பட்டர் பீன்ஸ் கிடைக்கலன்னா பச்சை பட்டாணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். ஒரு சின்ன முருங்கைக்காயை மீடியம் சைஸில் நறுக்கி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பீன்ஸை முருங்கைக்காய் சைஸ்லேயே நறுக்கி எடுத்து சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து கேரட்டு சேர்த்துக்க போகிறேன். ஒரு சின்ன சைஸில் இருக்கிற கேரட்டை வட்ட வட்டமாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக கொஞ்சம் போல் காலிஃப்ளவரும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் செய்ய போகிறது ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேருக்கு செய்ய போகிறேன். அதனால் இதை தேங்காய் பால் ஊற்றுறது அளவு உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இப்போ அஞ்சு பேர் சாப்பிடணும் அப்படின்னா ஒருத்தருக்கு ஒரு மூடி தேங்காங்கிறது கணக்கு. அஞ்சு பேர்னா அஞ்சு மூடி தேங்காய். அஞ்சு மூடி தேங்காயில் திக்கான தேங்காய் பாலாக ஒன்றரை கப்பு எடுத்து தனியாக வச்சுட்டேன். அதில் ரெண்டாம் பாலும் மூணாம் பாலும் சேர்த்து நாலரை கப்பு பால் தனியாக எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ முதல்ல ரெண்டரை கப் அளவுக்கு ரெண்டாம் பாலும் மூணாம் பாலும் சேர்த்து இந்த காய்கறிகள் வேக வச்சுக்கலாம். மிச்ச பாலை நம்ம பருப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா கன்சிஸ்டன்சி பார்த்து சேர்த்துக்குவோம். இப்போ இதுலேயே தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கோங்க.
அடுத்ததாக இதில் காரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா, அதாவது ஒரு ஆறு பச்சை மிளகாவை மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சிட்டு சேர்த்துக்கணும். முழுசாக போட்டுட்டிங்கன்னா நல்லா இருக்காது. ரொம்ப நைஸாக பேஸ்ட்டாகவும் அரைச்சிட வேண்டாம். மிக்சியில் அரைச்சதோட கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இப்போ அதையெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இந்த காய்கறிகள் எல்லாமே இந்த தேங்காய் பாலில் வெந்து வரணும். ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வைங்க. ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே நமக்கு சட்டுன்னு வெந்து வந்துடும். இப்போ இது வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷமாக காய்கறிகள் நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், தேங்காய் பாலில் வெந்து நிறம் நல்லா மாறி தேங்காய் பாலும் சுண்டி வந்திருக்குது. காய்கறிகள் ரொம்ப குழையக்கூடாதுங்க, பக்குவமாக இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா பாசிப்பருப்பு, அதை சேர்த்துக்கலாம். இந்த பாசிப்பருப்பு போட்டோன்னே நான் முன்னாடி சொன்ன மாதிரி திக்காயிடும். அதுக்காக தான் நான் ஏற்கனவே ஒரு ரெண்டரை கப்பு பாலை வந்து தனியாக எடுத்து வச்சிருக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி இப்போ நீங்கள் அந்த தேங்காய் பாலை சேர்த்துக்கோங்க. நான் முதல்ல ஒரு கப்பு சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு திரும்ப வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு கப்பு பருப்பு எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா நாலரை கப்பு அளவுக்கு ரெண்டாம் பாலும் மூணாம் பாலும் சேர்த்துருக்குறேன். இப்போ இதில் வந்து சின்ன பீஸ் இஞ்சி இந்த அளவுக்கு எடுத்து இதை தண்ணி ஊற்றி மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு தண்ணியாக எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த இஞ்சி சாறை வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சியை துருவி போடக்கூடாதுங்க, சாறாக தான் சேர்க்கணும். இது எல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் பருப்பு தேங்காய் பால் எல்லாம் ஒன்று சேர கொதிச்சு வரட்டும். கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷமாக நல்லா கொதிக்க வச்சுருந்தேன். இந்த அளவுக்கு கொதிச்சு வந்தால் போதும். ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே நமக்கு காய்கறிகளும் வெந்தது தான். இப்போ இதில் கடைசியாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தேங்காய் பால், கெட்டியான தேங்காய் பால் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். இதை சேர்த்துக்கலாம். முக்கியமாக இந்த தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாதுங்க. தீயை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு நொர கட்டி வரணும். ரசத்துக்கு நொர கட்டும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நொர கட்ட விட்டால் போதும். இதை கலந்துட்டு உப்பு செக் பண்ணி பாருங்கள். உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா சேர்த்துக்கோங்க. என்னோடதுல கொஞ்சம் குறவாக இருக்குது, அதனால் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு இது கொஞ்சம் நொர கட்டி வரட்டும். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டிங்கன்னா திரிஞ்சு போன மாதிரி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக நொர கட்டுது பார்த்தீங்களா. இந்த சமயம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதில் எலும்புச்சம்பள சாறு சேர்த்துக்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எலும்புச்சம்பளத்தில் பாதி புழிஞ்சு வச்சுருந்தேன். அதில் முக்கால்வாசி முதல்ல ஊற்றி கலந்துட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு புளிப்பு சுவை எவ்வளோ பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து இந்த அளவு, அதாவது முதல்ல ஊற்றுன அந்த ஒன்றரை டீஸ்பூன் ஊற்றிருப்பேன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே சரியாக இருக்குது. மிச்சத்தை நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் இதையும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை தாளிச்சுக்கலாங்க. இதை தாளிக்கிறதுக்காக தாளிப்பு கரண்டியில் ஒன்றரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா ஒன்றரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு மூணு வரமிளகாயை சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா செவந்ததுக்கு அப்புறமா இந்த சொதி குழம்புல எடுத்து இந்த தாளிப்பை சேர்த்துருங்க. அவ்வளோதான், நல்ல சூப்பரான டேஸ்ட்டில் செம்மையாக இருக்குங்க. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தாங்க இருக்கணும். இது வந்து ஆற ஆற இந்த பருப்பு போட்டிருக்கிறதுனால இன்னுமே கெட்டிப்பட்டு உங்களுக்கு வரும். இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்துச்சுன்னா சரியாக இருக்கும். இதில் கடைசியாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகளை சேர்த்து கலந்து விட்டுருங்க. நல்ல ஒரு சூப்பரான சொதி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், டிஃபனோட சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு இஞ்சி தொகையல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இஞ்சி தொகையல் செய்கிறதுக்காக முதல்ல இஞ்சியை வந்து வறுத்துக்க போகிறோம். அதுக்காக ஒரு அரை கப்பு எண்ணெயை சட்டியில் சேர்த்துருக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதில் வந்து இஞ்சி சேர்த்துக்கலாங்க. இஞ்சியோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் அரை கப்பு அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். நல்லா இந்த அளவுக்கு நறுக்கி வச்சுக்கோங்க. ரொம்ப பெருசாக நறுக்கி போட்டு வறுத்தீங்கன்னா சரியாக வேகாது உங்களுக்கு. இப்போ மீடியம் ஃப்ளேமில் இந்த எண்ணெயிலேயே நல்லா பொரிஞ்சு செவந்து வர அளவுக்கு வறுத்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லா செவந்திருக்குதுங்க. இன்னுமே நல்லா செவந்து வரட்டும். இஞ்சி வந்து நல்லா பொரிஞ்சு வரப்போ அந்த வாசனையும் நல்லாயிருக்கும், அந்த காரமும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு செவந்ததுக்கு அப்புறமா எண்ணெயிலேருந்து இஞ்சி அப்படியே வடித்து எடுத்து வச்சுருங்க. இப்போ இதை கொஞ்ச நேரம் ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் என்னென்ன போட்டு நம்ம அரைக்கலாங்கிறத பார்க்கலாம். இந்த சட்னி அரைச்சதுக்கப்புறமா இதை வதக்கணும். இதே எண்ணெயில தான் வதக்க போகிறோம். அதனால இதில் இருக்கிற முக்கால்வாசி எண்ணெயை தனியாக எடுத்து வச்சுருங்க. இந்த எண்ணெயை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இஞ்சி வாசனை அடிக்கிறதுனால நீங்கள் சமையலுக்கு கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ ஆறுனதுக்கு அப்புறமா இஞ்சியை ஒரு சின்ன மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதுலேயே காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் தூள், அதாவது தனி மிளகாய் தூள் தான் சேர்த்துக்கணும். நான் வந்து ஒரு ஒன்றே முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் இஞ்சிலையும் காரம் இருக்கும், ஸோ அதுக்கேற்ற மாதிரி காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. அடுத்ததாக வந்து புளி சேர்த்துக்க போகிறோம். புளி வந்து பார்த்திங்கன்னா பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளியை ஏற்கனவே தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். அந்த ஊற வச்ச தண்ணியோடைய சேர்த்துக்கலாம். இதுலேயே தேவையான அளவு உப்பு. இதுவே டேபிள் சால்ட்டுன்னா அரை டீஸ்பூன் போதும். கல் உப்பு அப்படின்னா ஒரு முக்கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
இப்போ வந்து இதை தாளித்து எப்படி வதக்கலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த சட்னி தாளிக்கிறதுக்காக எண்ணெயை காய வச்சுருந்தேங்க. இதில் கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு நல்லா பொரிஞ்சு செவந்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் போட்டு பொரிய விடுங்க. இதுலேயே நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த இஞ்சி பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா மிக்சி ஜார்லேயும் ஒரு அரை கப்பு போல் தண்ணி ஊற்றி அலம்பிட்டு இதை சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதை நல்லா சுருள சுருள வதக்க போகிறோம். தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றினாலும் பிரச்சனை கிடையாது. இதில் கட்டாயமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லத்தை பொடிச்சது, அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை எது வேணால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா சுருண்டு எண்ணெய் பிரியிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லா நிறம் மாறி வதங்கி வந்திருக்கு. பட் இன்னுமே நல்லா சுருங்கி வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சுருள சுருள வதக்கி எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா உடனே சட்டியிலேருந்து பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. நல்லா ஒரு சூப்பரான இஞ்சி தொகையல் ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா பருப்பு அடை, இந்த sodhi kuzhambu, அடுத்ததாக பெசரட்டு வடைலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த sodhi குழம்பும் இஞ்சி துவையல் ரெண்டுமே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.